பள்ளியில் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்த ஒழுக்கமும் மரியாதையுமே தன்னை இந்த அளவுக்கு உயர்த்தியுள்ளதாக isro விஞ்ஞானியும் சந்திரயான் 3 திட்ட இயக்குநருமான veeramuthuvel தெரிவித்துள்ளார். viluppuram ரயில்வே பள்ளியில் isro விஞ்ஞானியும் சந்திரயான் 3 திட்ட இயக்குநருமான வீரமுத்துவேலுக்கு அவருடன் படித்த முன்னாள் மாணவர்கள், சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து பாராட்டு விழா நடத்தினர். குறிப்பாக இந்த விழாவில் அவருடன் படித்த மாணவர்கள் அவரவர் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய veeramuthuvel, பள்ளியில் ஆசிரியர்கள் தனக்கு கற்றுக் கொடுத்த ஒழுக்கமும் மரியாதையுமே தன்னை இந்த அளவுக்கு உயர்த்தியுள்ளதாகவும் தனது வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் ஆசிரியர்களின் அறிவுரை உறுதுணையாக இருந்தது என்றும் தெரிவித்தார். அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையோடு செயல்பட்டதால்தான் சந்திரயான் 3 சாதிக்க முடிந்தது என்றும் veeramuthuvel தெரிவித்தார்.
நான் எங்கே போனாலும், எந்த ஒரு ஃபங்க்ஷனில் போனாலும், நிறைய பேர்த்த மீட் பண்ணாலும், I will proudly say that I am from Railway Mixed High School. So அது எனக்கு அதை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு தயக்கமும் கிடையாது. ஈவன் தோ நான் வந்து நல்ல ஸ்டூடெண்ட்டாக இல்லையா அப்படின்றது வேறு விஷயம். ஆனால் அந்த டிசிப்ளின், அந்த சின்சியாரிட்டி கொண்டு வந்தது இந்த ஸ்கூல்.